வணக்கம். தமிழ் சினிமா செய்திகள். நடிகை sangeetha அவர்கள் தன்னுடைய தாயாரை நடுத்தெருவில் விட்டு துரத்தி இருக்கும் சம்பவம் இப்பொழுது தமிழ் சினிமாவில் சூடாக பேசப்பட்டு வரும் தருணமாக அமைந்திருக்கின்றது. நடந்தது என்ன? வாருங்கள் விரிவாக பார்ப்போம். ஆம், enga veetu maapillai நிகழ்ச்சியின் தொகுப்பாளினியாக இருந்த sangeetha அவர்கள் இதற்கு முன்பாக பல தமிழ் திரைப்படங்களில் நடித்திருக்கின்றார். பிதாமகன் திரைப்படத்தில் மிகவும் அழகாக நடித்து விருதுகள் கூட பெற்று மகிழ்ந்த இவர் இப்பொழுது தன் தாயாரை வீட்டை விட்டு துரத்தி இருக்கின்றார். பிரபஞ்ச தொலைக்காட்சியில் சிவகார்த்திகேயனோடு சேர்ந்து ஒரு நிகழ்ச்சி வழங்கிக் கொண்டிருக்கும் பொழுது அங்கு வந்த பாடகரோடு காதல் ஏற்பட்டு அதைத் தொடர்ந்து திருமணமாகி இருக்கின்றது. அப்படிப்பட்ட sangeetha அவர்கள் சமீபத்தில் அவருடைய தாயாரை வீட்டை விட்டு துரத்தி இருக்கின்றார். அதற்கு பின்னால் இருக்கின்ற தகவல் எதுவாக இருக்கின்றது என்றால், தன்னுடைய தாயார் தன்னுடைய சகோதரர்களுக்கு இந்த வீட்டை கொடுப்பதற்கு முயற்சி செய்து கொண்டிருக்கின்றார் என்பதற்காகவும், அந்த வீடு தன்னுடைய பெயரில் இருந்ததனால் தன் சகோதரர்கள் அந்த வீட்டை பறித்து விடுவார்கள் என்ற சந்தேகத்தாலும் அவர் தன்னுடைய தாயாரையை வீட்டை விட்டு துரத்தி இருக்கின்றார். அதனால் நடுத்தெருவுக்கு வந்த தாயார் அவர்கள் செல்வதற்கு வேறு இடமில்லாமல் மகளிர் ஆணையத்திடம் சென்று முறையிட்டிருக்கின்றார். தமிழ்நாட்டு மகளிர் ஆணையம் இப்பொழுது sangeetha அவர்களை கூப்பிட்டு விசாரித்துக் கொண்டிருக்கின்றது. மேற்கொண்டு தகவல்கள் வந்தவுடன் உடனுக்குடன் தெரிய தருவதற்கு எங்களுடைய யூடியூப் சேனல் தயாராக இருக்கின்றது. எங்களுடைய யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து, லைக் செய்து, ஷேர் செய்து எங்களுக்கு ஆதரவு தாருங்கள். நன்றி, வணக்கம்.